கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு புறம் பார்த்தோம்னா அதிமுகவுடைய பொதுக்குழு மிக பிரம்மாண்டமான முறையில வந்து நடந்து முடிந்திருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் எல்லாம் டெல்லியை சென்று அமித்ஷா அவர்கள் வந்து சந்தித்து வந்திருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் நிகழுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை கூட அமித்ஷா அவர்கள் கூட வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பிரம்மாண்டமா பொதுக்குழுன்னு சொன்னதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற முடியாது. பிரம்மாண்டமாக சாப்பாடு இருக்குது. அசைவம், சைவம், வகை வகையான நடப்பன பரப்பன ஊர்வன அனைத்து இருந்து சாப்பாடு பிரம்மாண்டமா இருந்திருக்கு. வானரகத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க அந்த மண்டபத்துல புரட்சி தலைவி அம்மா காலத்துல எப்பேற்பட்ட தீர்மானங்களை வடித்தெடுப்பாங்க. இவங்க நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் edappadi இவருக்கு கூட்டம் பார்த்து வந்தது மாதிரியே இவங்களே ஒரு ஐம்பது பேரை செட் பண்ணி இவங்களே கீழே விழுந்துக்கிட்டு முண்டி அடிச்சு போனார்கள். எதுக்குப்பா edappadi பெரிய ஆணழகனா இல்லை பெரிய சொற்போர் உழவனா? பேசினாலும் இலக்கியம் பேசினாலும் சிலப்பதிகாரத்தை, அந்த சிலப்பதிகாரத்தை தொட்டா இளங்கோவடிகள் தோத்து போகணும். அப்படி ஒரு சிலப்பதிகாரத்தை கம்பராமாயணத்துல ஒவ்வொரு காண்டமா பாடுவார் எடப்பாடியார். வந்து சிலம்பு செல்வர் தோத்து போனோம், ம பொ சி தோத்து போனோம். அந்த அளவுக்கு பெரிய ஆற்றலாளரா திராவிடம்னா புலவர்கிட்ட கிடைக்குன்னு சொன்ன ஒரு மட சாம்பிராணி. என்ன பிரம்மாண்டம்! நாங்களாம் வகுத்தெரிச்சலோட இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் போன்று பெரியார் அண்ணா வழியில எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்று கருதி ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுடைய ஒரு இயக்கமாக அண்ணா திமுகவை வச்சிருந்தார். அம்மாவை கட்டி காப்பாத்தினாங்க. நீங்க கொண்டு போய் டெல்லிக்கு போறீங்களப்பா, உங்களுக்கு மானம் வெக்கம் சூடு சொரண மக்கள் உங்களை மதிக்கிறான்னு நினைக்கிறியா? எவ்வளவு பெரிய கட்சி, போயஸ் கார்டன்ல காத்து கிடக்காத அகில இந்திய தலைவரே இல்லையே. அகில இந்திய தலைவர் பூரா தவம் கிடப்பாங்க போயஸ் கார்டன்ல அம்மாவை பார்க்கறது. அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தை எம்ஜிஆரை பார்ப்பதற்காக சத்யா ஸ்டுடியோலையும் பரங்கிமலை வீட்டிலையும் காத்து கிடந்த அகில இந்திய தலைவர்கள் எங்க போய் அமித்ஷா ஒரு ஆளுன்னு அமித்ஷா என்ன செய்யற நம்பிக்கையில் நீங்க வடக்கந்த இயந்திர பெட்டியை, வாக்கு இயந்திர பெட்டியை தில்லுமுள்ளு பண்ண மாதிரி இயந்திர பெட்டியை தில்லுமுள்ளு பண்ணி edappadi முதலமைச்சரை எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கிடுவார்னு நினைக்கிறியா? என்ன நினைக்கிறீங்க? எதுக்கு இந்த அமித்ஷானால என்ன தமிழ்நாட்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இந்த பத்திரிகைகளும், இந்த பார்ப்பன பத்திரிகைகள், பார்ப்பன ஊடகங்கள்லாம் அமித்ஷா வருகிறார், ஏ வந்தா என்ன? அமித்ஷாவுக்கு நாலு கை ஏழு கையில ஏழு கையா இருக்கு, ஏழு கண்ணா இருக்கு. அமித்ஷா ஒரு மனுஷன். அமித்ஷாவே தேர்தல் ஆணையமே குஜராத்துக்குள்ள போக வேணாம்னு ஒரு தடையாணை போட்ட காலம் உண்டு. அமித்ஷா ஒரு ஊர்ல சண்டியரா இருக்கலாம், அவர் ஊர்ல சண்டியரு. இந்த மண்ணுல நாங்க தான்டா, இந்த மண்ணுல நாங்க தான் திராவிடம் தான். என்ன காவி காட்டு காவி கூட்டத்துல போய் நம்ம போய் உட்காந்து அவர்கள்லாம் நமக்கு ஆலோசனை சொல்லி அப்புறம் தான் நீ முதலமைச்சர் ஆகுறது ஆக முடியுமா? இல்ல நம்பிக்கைக்குரியாளா அமித்ஷா? காவி நம்பிக்கைக்குரிய கட்சியா? துரோகத்தின் மொத்த உருவம்டா காவி. மகாத்மா காந்தியே கொலை செய்த நாதுராம் வகைரடா அமித்ஷா வகைரா, சாவார்கார் வகைரா. நீ எப்படி நம்புறீங்க? அசிங்கம் இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லை? நீங்க எப்படி ஒரு அரசியல் தலைவன் சொல்றீங்க? நீங்க பாருங்க, அது பொதுக்குழுல, பொதுக்குழுனா என்னன்னப்பா அதுக்கே உனக்கு உறக்கம் தெரியாது. கறியை போடுறது, மீனை போடுறது, வறுத்த மீனை போடுறது, சாப்பிட்றதா பொதுக்குழு? பொதுக்குழுல என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கீங்க? இருபத்தொன்பது சட்டப்பிரிவுகளை தொழிலாளருக்காக, தொழிலாளர் இனத்திற்காக போராடி பெற்ற அந்த உரிமைகளை நான்கு தொகுப்புகளாக மாற்றி கார்ப்பரேட் முதலாளித்துவத்திற்கு தொழிலாளர்களுக்காக நாம் ரத்தம் சிந்தி போராடி பெற்ற உரிமைகளை இந்த பாசிச பாஜக கார்ப்பரேட் கூட்டு சதினால இன்னைக்கு தொழிலாளர் நல சட்டங்கள், விரோத சட்டங்களை கொண்டு வந்திருக்கு ஒன்றிய அரசு. அதை எடுத்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்களா? எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்ல நீ நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு உனக்கு லாபம் கிடைக்கும் நினைக்கிற. திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், திராவிடர் கழகம், எங்களை போன்ற கட்சிகள், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் கீழே நாங்கள் பணியாற்றிட்டோம். ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாது. நாளை கழிச்சு பட்டியல் வரும்போது எங்கது மிஸ் ஆகாது. சரியான முறையில் பணியாற்றிருக்கோம். edappadi க்கு சொல்றேன், edappadi க்கு ஜால்ரா அடிக்கிறவங்களுக்கு சொல்றேன், களத்துல அதிமுக வேலையை பார்க்கல. களத்துல அதிமுக தொண்டை இல்லை, கள நிலவரம் ஜீரோ. பாஜகவுக்கு இங்க ஆளே இல்லை. சும்மா ரெண்டு வெட்டி பையன் ஊர்ல தெரியுமா, வீணா போனேன் வெட்டி போனவன் எந்த கட்சியிலையும் போய் பெரிய கட்சிடா திராவிட முன்னேற்ற கழகம். சிங்கத்துக்கு நகமா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? புலிக்கு ஒரு வாளா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? திமுக அதிமுக மிகப்பெரிய கட்சி.
அந்த கட்சியில ஒரு கிளை செயலாளர் கூட தகுதியற்றவன், லாயக்கற்றவன் தான் பாஜக போய் மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் இருப்பேன். அந்த கட்சிக்கு ஆள் அப்படி ஆள் தான். வீட்டில் பொண்டாட்டியால் விரட்டுப்பட்டவன், தாயால மதிக்காதவன், கூட பிறந்த சகோதரனால தூக்கி எறியப்பட்டவன், இந்த நாட்டில் ஆகாதவன், அவன் வந்து ஒன்றும் அவனை புதக்குழியில கொண்டு போய் புதைக்கணும். அப்படி ஆள் தான் பாஜக இருக்கேன். வேற பாஜக எங்க உருப்படியான ஆள் இருக்கேன் தமிழ்நாட்டில்? அவனை வந்து ஊர்ல எவனும் சேர்த்துக்கிற மாட்டான், சொந்த பந்தத்துல எவனும் சேர்த்துக்கிற மாட்டான். பைத்தியக்காரா ஐந்தறிவு படிச்சு வந்தாண்டா பாஜக இருக்கணும். பாஜக ஒரு கட்சியா? அது அது ஒரு கட்சியா? அது ஒரு கட்சியே இல்லை. அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கு? தமிழ்நாட்டு மொழிக்கு என்ன? தமிழ்நாடு கலாச்சாரத்துக்கு போராடி இருக்கா? விடுதலைக்கு போராடின கட்சியா? நாட்டின் விளையாட்டுக்கு போராடின கட்சியா? அந்த கட்சியில ஏன்டா இருக்கணும் அப்படி யோசித்தா எவ்வளோ இருப்பானா? மாங்காய் மடைந்தே இருப்பான். எதுவும் இல்லை, நான் ஒரு துண்டை போட்டுக்கிட்டு நான் ஒரு கட்சின்னு இருக்கலாம், என்னை வட்டச்சலான்னு சொல்கிறேன் தான் இருப்பேன். அவன் எங்க எஸ்ஆர் வேலை பார்க்க போகிறேன்? ஆனால் அது ஒரு கட்சியை தமிழ்நாட்டை நாங்கள் மதிக்கவே மாட்டோம். அந்த கட்சியை கொண்டு பார்த்தாலே நாங்கள் ஒரு ரெண்டு அடி தள்ளி போயிடுவோம். ஏன்னா அப்படி ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் தமிழனுக்கு போகாத கட்சி, பகுத்தறிவனுக்கு போகாத கட்சி, தன்மானவனுக்கு வானவனுக்கு உதவாத கட்சி, இனமான உணர்வு உள்ளவனுக்கு இல்லாத கட்சி, சுயமரியாதை அற்றவன், தன்மான அற்றவன், மக்களால் தூக்கி எறியப்பட்டவன் தான் அந்த கட்சியில் இருப்பான். தமிழ்நாட்டுக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லை அந்த கட்சி. ஆனால் அவனும் வேலை பார்க்க மாட்டான், அவனுக்கு வேலை தெரியாது, வேலையே தெரியாதவன், எந்த வேலையும் தெரியாதவன், எந்த வேலையும் தெரியாத மக்கு தான் பாஜக, மக்கு கூடாரம். நீ அதிமுக தொண்டை வீரியமான தொண்டனை நீ என்ன பண்ணிட்ட? தொண்டனை வேலை பார்க்க விடாம எப்படி நம்பி கூட ஒரு நூறு நாள் தான் இருக்கு தேர்தல். இந்த நூறு நாளில் புரட்சி தலைவி அம்மாவா இருந்தா இன்னாரா மூணே ஆர்ப்பாட்டம், மூணே பொதுக்கூட்டம், ஒரு கட்சியை ஆட்சியிலிருந்து இறக்கக்கூடிய ஆற்றல் அந்த அம்மாவுக்கு இருந்துச்சு. உனக்கு இருக்கா? பொதுக்குழு கூட்டிருக்கிய ஏதாவது தீர்மானம், உயிரோட்டமான தீர்மானம். தமிழ்நாடு நான் என்ன சொல்ல, ஒன்றிய அரசு எதிர்த்து கூட நீ கொத்தடிமை ஆயிட்ட, கூட்டணி வச்சுட்ட, உன்னால எதிர்க்க முடியல, அப்படி கூட விட்டுருவோம். தமிழ்நாடு அரசு எதிர்த்தாது ஒரு தீர்மானம் போட்டிருக்கியா? பொதுக்குழு என்ன? பொதுக்குழுனா பொதுக்குழு ரெஃப்ளெக்ஷன் ஒரு மாசம் மக்கள் பேசுவான். திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்குழு கூடுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொலிட் பீரோ கூடுது, திராவிட கழகம் பொதுக்குழு கூடுது அப்படின்னா ஒரு மாசம் மக்கள் அந்த பொதுக்குழு தீர்மானங்களை வடித்தெடுப்பாங்க. அந்த தீர்மானம் மக்கள் மத்தியில் ஒரு மாத காலம் பேசப்படும். ஏ அதிமுக பொதுக்குழு இப்படி போட்டிருக்கா, அம்மா காலத்தில் அப்படி பேசினாங்க. கலைஞர் காலம், இன்றைக்கு கூடிய நம்முடைய தளபதி ஸ்டாலின் காலம், இன்னைக்கு ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியும் திமு திமுக தான், எதிர்கட்சியும் திமுக தான். திமுக தான் டெல்லி ஒன்றியத்தை எதிர்க்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி இந்தியாவிலே திமுக தான். திமுக பொதுக்குழு கூடுனா ஆளுங்கட்சி ஒன்றிய அரசு எதிர்த்து தீர்மானம் போடுது. நீ ஒன்றிய அரசு எதுக்கு போற போற அளவுக்கு நீ ஒன்றும் தெம்பான ஆள் இல்லை, கோழை edappadi பழனிசாமி. ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசை கூட எதிர்த்து உன்னால தீர்மானம் போடுறதுக்கு புத்தி இல்லை.
புத்தி கெட்டவன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்களாக்க தனியாக சில பேர் போவாங்க நைட்டில், ஏய் அந்த புளிய மரத்துக்கிட்ட பேய் இருக்குடான்னுவாங்க. இவனா என்ன பண்ணுவான், இவனா ஒரு கல்லை எடுத்துட்டு அந்த புளிய மரத்தை இவனா கல்லை கொண்டு எறிவான், எரிஞ்சிட்டு போவான். அவனுக்கு பயம் விட்டு போ, அந்த பயம் உனக்குள்ள இருக்கிற பயம் போகணுன்றதுக்காக இவனா பாட்டு படிச்சுட்டு போவேன். அது மாதிரி நீயா தன்னந்தனியா பொதுக்குழுவை கூட்டி பாட்டு படிச்சிருக்கியப்பா. என் தலைமையிலானதான் கூட்டணி, அதிமுக தலைமையிலானதான் கூட்டணி, நான் தான் தனித்து ஆட்சி அமைக்க போறேன், இதை நீ சொல்லணும் அவசியமா? இப்போ ஸ்டாலின் சொல்றாரா? ஏ இன்னும் சொன்னா தற்கூனி தானா கூனா விஜய் சொல்றானா? அவனே என்ன சொல்ற, எங்களோட யார் கூட்டணிக்கு வருவாங்களோ, விஜய் யார் முதலமைச்சரா ஒத்துக்குருவாங்களோ அவங்களோட கூட்டணின்றான். ஆனா நீ எவ்வளவு பெரிய கட்சியை நடத்திட்டு இப்ப என்ன சொல்றாரு, எந்த தீர்மானம் போடல, இதுக்கு ஒரு பொதுக்குழுவா? அப்போ மனசுக்குள்ள ஏதோ அழுத்தம் இருக்குல்ல.
அதிகாரம் அனைத்துமே edappadi பழனிசாமி கொடுத்துட்டோம்னு சொல்றாங்களே.
அதிகாரம் எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? எதுக்கு? நீ தான் பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர்களே அதிகாரம் தானப்பா. ஏ பொதுச் செயலாளர்னு சொன்னாலே அதிகாரம் படைச்சவன் தானே. நீ பொதுச் செயலாளர் தானே, பொதுச் செயலாளர் டம்மியா? அதிகாரம் உனக்கு கொடுத்துருக்குன்னு சொன்னா நீ என்ன தீர்மானம் போடுற? பிற கட்சியில வர்றதுக்கு ஏதாவது வியூகம் வகுத்திருக்கீங்களா? அதான் நான் ஏற்கனவே ஒரு பழமொழி சொல்லுவேன், ஒரு மாடு காணாமல் போயிடுச்சு, காணாமல் போனால் ஒன்றும் தேடணும், இல்லை வீடு தேடி வந்த மாடை கட்டணும், ரெண்டும் செய்யறது இல்லை. நீ செய்யலை. கூட்டணிக்கு கட்சியில இழுக்கிறதுக்கு ஆளுமை இல்லை உன்ட்ட. உன்ட்ட என்ன கொள்கை இருக்கு? இல்லை என்ன சித்தாந்தம் இருக்கு? எவ்வளவு பெரிய கட்சி அதிமுக பொதுக்குழுவை கூட்டி பொய்க்குழு ஆக்கி அதுல நீயே வந்து உனக்கு தானே பயந்துக்கிட்டு ஏதோ உனக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறதுனால நீயா வந்து என்ன சொல்ற, நான் வந்து கோபாலகிருஷ்ணன் ஒரு படத்துல சொல்லுவார்ல கமலஹாசன், யார் என்னைய கோபாலகிருஷ்ணன் சொல்றான் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு பேரை ஒரு மாற்றுத்திறனாளி பேரை சொல்லி சொல்லுவார். அப்படித்தானே என்னை திட்டுறாங்க, என்னை யாருமே கோபாலகிருஷ்ணன். அது மாதிரி edappadi பழனிசாமி நீயே உன்னைய கோபாலகிருஷ்ணன் சொன்னா உன்னை amitshah கோபாலகிருஷ்ணன் சொல்லணும்ல. உன்னை amitshah சொல்லல, அண்ணாமலை சொல்லல. இப்ப என்ன கூத்து, உன்னை சுத்தி விட்டு பைத்தியக்காரன் ஆக்குறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலையை விட்டு நீ ஒரு தன்மானம் இல்லாத ஆளு, நீ ஒரு ரேஷன் கட்ட ஆளு அப்படின்னு உதாரணம். நீ கூட்டணி நீ நம்புறது அமித்ஷாவை. amitshah தான் உனக்கு தலைவன், amitshah தான் உனக்கு புரட்சி தலைவர், amitshah தான் உனக்கு புரட்சி தலைவி. இன்னைக்கு இன்னைக்கு edappadi பழனிசாமி உட்பட அனைவருக்குமே இன்னைக்கு ராயப்பேட்டை தலைமை அலுவலகம் வந்து சும்மா ஒரு சும்மா பேருக்கு வச்சிருக்காங்க. இவங்க ஆமா, இவங்களுக்கு வந்து அங்கதான் தலைமை அலுவலகம், amitshah வீடு தான்.
இல்லையாங்க சார்?
ஏ என்ன வர்றது, போண்டா போறது, உட்காண்டா உட்காருறது, இதான். இப்போ போய் amitshah வந்து கூப்பிட்டாருன்னா இப்போ போகிற amitshah உட்காருனா உட்காடுறீங்க, எந்திரினா எந்திரிக்கிறீங்க. இப்போ amitshah வந்து உன்னை முதலமைச்சர் இன்னும் அறிவிக்கவே இல்லை.
நீ உன் கட்சி பொதுக்குழுவை கூட்டி, கோட்டர் பொதுக்குழு தான், முழு அதிமுக இல்லைன்னா கோட்டர் பொதுக்குழுவை கூட்டி நீ உனக்கு நானே பொதுச் செயலாளர், நாங்கள் தான் முதலமைச்சர், என் தலைமையில தான் கூட்டணின்னு சொன்னா இந்த அவசியம் எதுக்கு இருக்கு? இதுக்கு ஒரு பொதுக்குழுவா? பொதுக்குழு எது கூட்டுறான்? இதுக்கு ஒரு பொதுக்குழு அவசியமா? ஆனா இன்னைக்கு amitshah பல சதிகளை பண்றார். அதிமுகவை சுக்குநூறா பிளவுபடுத்தியது amitshah டெல்லி காவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தமிழ்நாட்டில் பீகார் போன்று மேற்கு வங்காளத்தையும் தமிழ்நாட்டையும் துடைத்து எறிவோம் அப்படின்னு ஒரு ஆணவமா நாடாளுமன்றத்தில் கொக்கரிக்கிறார் அமித்ஷானா. அவருக்கு டப்பா கலண்டு போச்சு அமித்ஷாக்கு. என்னன்னு கேட்டா, உளவுத்துறை தகவல் அதிமுக மிக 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 குறைந்து போயிருக்கு, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை. என்ன உனக்கு edappadi பழனிசாமிக்காக தொண்டர்கள் அலைமோதி உணர்ச்சி வசப்பட்டு திமுகவை வீழ்த்தி உன்னை முதலமைச்சராகிறதுக்கு இப்ப என்ன தேவை? ஒன்னே முக்கால் கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் முதலமைச்சர் கொடுத்துட்டாரு, கலைஞர் உரிமை தொகை, பேருந்து பயணம், உரிமை பேருந்து பயணம், நான் முதல்வன் திட்டம், என்ன திட்டம், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் எம்ஜிஆர் பாடினது மாதிரி இப்போ தளபதி ஸ்டாலின் ஆட்சியில் என்ன குறை? எதுக்கு முதலமைச்சரா வந்து edappadi பழனிசாமி மக்கள் அலைமோதி எம்ஜிஆருக்கு வந்து பெண்கள்லாம் பார்த்தா ரெட்டலையை அவங்களே ரெட்டலையை குத்தி கொண்டையில குத்தி சடையில குத்தி வரிசை ரெண்டு ஓட்டு போட்டாங்க. உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு? திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல நீங்க யாருக்காக பேசுறீங்க? மக்களுக்கு தெரியாதா? அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்ன? நீ திராவிடம்னா எதுவுமே தெரியாத ஒரு கூமுட்டை பைய ஊனா தூணா உதயகுமார், துரோகத்துக்கு பிறந்த உதயகுமார்லாம் கையில வச்சுட்டு அவன் இன்னைக்கு சொல்றான், நீங்க திமுக சலவைக்கல்லுன்னு கூட சொல்லுவீங்க, சர்வைக்கல்லுன்னு கூட சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்றான்டா. ஏண்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல புரட்சி தலைவி அம்மான்னு சொல்றீங்க, அவங்க ஆட்சியில தான்டா இந்த இரண்டு இரண்டு நீதிபதிகள் அமர்வு இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கு. அம்மா மேல்முறையீட்டுக்கு போகலையடா, இதுக்கு பதில் சொல்லுங்கடா. சிறுபான்மை மக்கள் உங்களை எப்படா நம்புவான்? அதிமுக சிறுபான்மை வாக்கு போடுவானா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனிச்சு வந்து கழுத்தறுத்துட்டு போயிட்டீங்க. இவர் கணக்கு சொல்றாரு, கணக்கு பிள்ளை இவர் கணக்கு சொல்றாரு பொதுக்குழுல. என்ன கணக்கு சொல்றாரு? நான் வாங்கினது இருபத்தி மூணு சதவீதம், பாஜக ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்றத்தில் வாங்கினது பதினெட்டு சதவீதம். ஆக மொத்தம் நாற்பத்தி மூணு சதவீதம், நாற்பத்தோரு சதவீதம். நாங்கள் வந்து இரநூத்தி பத்து இடம் பிடிப்போம். நடக்குமா? எப்படி நடக்கும்? இஸ்லாமியர்கள் வாக்குகளை வாங்கணும்ன்றக்காகத்தான் நீ பிஜேபி எடுத்து பிரிஞ்சுட்ட. இஸ்லாமியர் வாக்கு சேர்த்து தான் உனக்கு இருபத்தி மூணு சதவீதம். இங்க டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், அன்புமணி, இந்த விஜயகாந்த் கட்சியெல்லாம் சேர்த்து தான் இந்த பதினெட்டு சதவீதம். இப்ப இந்த அணியெல்லாம் இல்லையே. இப்ப அமித்ஷா இந்த அணியை பூரா உடைச்சு சின்னாபின்னமாக்கி ரெண்டாவது இடமா அதிமுகவை காலி பண்ணிட்டு வரலான்னு பிளான் பண்ணாரு. அதுங்க நடக்கலை. திருப்பரங்குன்ற விஷயத்தை கையில் எடுத்து வீட்டில் பூரா விளக்கு ஏற்றுங்கன்னு அவங்க நாலு வீட்டில் அவங்க வீட்டில் விளக்கு ஏற்றிருக்காங்க. பொதுமக்கள் வீட்டில் யார் வீட்டில் விளக்கு ஏற்றிருக்கான்னு பாருங்க. கைதட்ட சொன்னார் modi கொரோனா நேரத்தில், நோய் போயிருந்து தமிழ்நாட்டை கைதட்டினா முட்டா பேலா, யூபியில் தட்டுவேன், மாப்பியில் தட்டுவேன், பீகாரில் தட்டுவேன், இங்கே தட்ட மாட்டான். இங்கே நோய்க்கான காரணத்தை அடியோடு வீழ்த்துற மருந்தை கண்டுபிடிக்கிற ஊரா இந்த ஊரு. அதனால இங்க வந்து கை தட்டுறது விளக்கு ஏத்துன்னு சொல்றதெல்லாம், விளக்கு ஏற்றும் போது ஏற்றுவான். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கும் போது முருகனுக்கு விளக்கு ஏற்றணும், அதான் அவங்க நம்பிக்கை. அதை யாரும் தடுக்கிறது இல்லை. ஆறு அஞ்சுக்கு பிறந்திருக்கு, ஆறு நாலுக்கு ஏற்ற மாட்டான், ஆறு ஆறுக்கு ஏற்ற மாட்டான், ஆகம விதிக்கு எதிரானது. ஆறு அஞ்சுக்கு விளக்கு ஏற்றிட்டான், அவ்வளோதான். நீ நீ என்ன சொன்னாலும் ஆகம விதி தலைமைச்சர் ஏற்ற மாட்டாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை உருவாக்கி பார்த்த, நடக்கலை. இங்கே எதுவும் நடக்காது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக அங்கங்கே தீ வச்சு பார்க்குறீங்க. தீயை அணைக்கும் படை நாங்கள் வச்சிருக்கோம். பெரியாருடைய தொண்டர்கள் கோடான கோடி பேர் தமிழ்நாட்டில் கடவுள் நம்பிக்கையாளர் இருக்கான். ஆனால் அவன் மத நல்லிணக்கவாதியா இருப்பான், சாதிய வெறி இருக்க மாட்டான். தமிழ்நாடு தான் அப்படி ஊரு. அதனால இங்க வந்து அதிமுகவை வீழ்த்திட்டு அந்த இடத்துக்கு வரலாம்னு நினைச்சாரு. உளவுத்துறை தகவல், மோசமான தகவல். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருநூத்தி பதினாலு இடங்களில் வெற்றி பெறும். அனைத்து இடங்களிலும் இந்தியா அவங்க கூட்டணி இருக்கு பாருங்க, அந்த இண்டிகேவா அவங்க என்ன ஐயே என்ன கூட்டணி வச்சிருக்காங்க, காவி கூட்டணி.
என்டிஏ என்டிஏ
இந்த காவி கூட்டணி மாபெரும் தோல்வியை சந்திக்கும். edappadi பழனிசாமியை முதலமைச்சர் நீ இப்போ ஓபிஎஸ் சேர்க்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு நாளா. ஓபிஎஸ் ரெண்டு நாள் டெல்லிக்கு போக, அமித்ஷா டீ சாப்பிட, மானங்கட்ட ஓபிஎஸ். நான் என்ன சொல்ல முடியும்? ஓபிஎஸ் சேருங்க. edappadi இப்போ டிடி ஒரு ஒப்பந்தம் போட்டாரு, முதலமைச்சராக வந்து edappadi பழனிசாமி இல்லை என்றால் நாங்கள் ஒத்துக்கொள்வோம் இருக்காரு. அது மாதிரி இருக்கணும்ல. நான் அமித்ஷாட்ட இன்னைக்கு அறிவிக்கிறேன்னாரு. இப்போ டிசம்பர் இருபத்தி நாலு அதுக்குள்ளே எப்படியா சேர்த்து, அதுக்கு தான் மிகப்பெரிய கொடுமை அண்ணா திமுகவில்.
நீங்க எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார், அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவரா இருக்கிறார். எம்ஜிஆர் நீக்கப்பட்டார் என்று சொன்னவுடன் பஸ்ஸை நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டு வந்துட்டார். வேலை டிஸ்மிஸ். அவர்தான் தமிழ் மகன் ஹுசேன். அண்ணா திமுகவுடைய இன்றைக்கு அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. ஆனா அவர் அவைத்தலைவர் போட்டுட்டு டெல்லிக்கு கூட்டு போறதில்லை, முக்கியமான விஷயத்துக்கு கூப்பிடுறதில்லை. காரணம் amitshah. நான் இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொல்றேன், amitshah காவி கூட்டம் எந்த இடத்துக்கும் இந்த முஸ்லீமு தமிழ் மகன் ஹுசேனை கூட்டு வராதுன்றத கட்டுப்பாடு. டெல்லிக்கு என்னைக்காவது இதுவரை கே பி முனுசாமியை கூட்டு போயிருக்க, சி வி சண்முகத்தை கூட்டு போற, வேலுமணி தங்கமணியை கூட்டு போற, ஏன் தமிழ் மகன் ஹுசேன் அரசு பேருந்து நடுரோட்டை நிப்பாட்டி வந்து டிஸ்மிஸ் ஆனவர்? ஒரு தியாகி, சிறுபான்மை மக்களுடைய தலைவன். அவருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி இவங்களே அவரை வீல் சேர்ல வர வச்சு கூட்டத்துக்கு வந்துட்டார். அவைக்கு பொதுக்குழு கூட்டத்துக்கு இவங்க வந்து அவரை அசிங்கப்படுத்தி ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பரிசுத்தமான ஒரு புரட்சி தலைவருக்காக தன் வேலையை இழந்து கஷ்டப்பட்ட தமிழ் மகன் ஹுசேனை அவைத்தலைவர் பேருக்கு போட்டு வச்சுக்கிட்டு எந்த கூட்டத்துக்கும் கூப்பிடுறதில்ல, எந்த கலந்த ஆலோசனையும் செய்யறதில்லை. அவரை வந்து வீல் சேர்ல அந்த பொதுக்குழுக்கு வந்திருக்காரு. அவர் வந்திருக்கும் போது அவருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அவருக்கு பதிலாக கே பி முனுசாமி தலைவர், தற்காலிக தலைவர் சொல்லியிருக்கு. காரணம், பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. edappadi பழனிசாமி தலைவரா, ஓபிஎஸ் தலைவரா யாருன்னு தெரியல. அதுக்காக தலைவர் பதவியை போய் காலி பிடிச்சிட்டாங்க. தலைவர் பதவியை ஒரு இஸ்லாமியரை தள்ளி விட்டாங்க. ஏன் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் எடுக்க முடியுமா? துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி எடுக்க முடியுமா? பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதே ஓபிஎஸ் ஒன்றும் சேருங்க, நீங்க முதலமைச்சரா வாங்க, அதான் நாடு எதிர்பார்க்க, இல்ல கட்சிக்கு நீங்க பொதுச் செயலாளர் வாங்க, உங்களுக்கு தமிழ் மகன் ஹுசேனை இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு வாலண்டியர் வாலண்டியர் இது கேட்பாங்க பாருங்க, ரிட்டையர்டு கேட்பாங்க பாருங்க. அது மாதிரி அவரை பாவத்தை மூணு சக்கர நாற்காலியில் வேணும்னு உட்கார நல்லா திடகாத்திரமா இருக்காரு. அவரை வேணும்னு மூணு சக்கர நாற்காலியில் உட்கார வச்சு அவர் ஆஸ்பத்திரியில் உடம்பு முடியும்னு ஆஸ்பத்திரியில் படுத்திருப்பார்ல. அவைத்தலைவர் பதவி காத்திருக்கா ஓபிஎஸ்க்கு, அல்லது edappadi பழனிசாமிக்கு அவைத்தலைவர் பதவி காத்திருக்கா, பொதுச் செயலாளர் வேற ஆளா? இதெல்லாம் நிர்ணயம் பண்றது டெல்லி ஏகாதிபத்தியம், காவி கூட்டம், கோட்சேவை கொன்ற நாதுரா வந்து காந்தியை கொன்ற நாதுராம் கோட்சே வகைரா amitshah கூட்டம், modi கூட்டம் பண்ணுது. மானமுள்ள அதிமுக காரன் ரோசமுள்ள அண்ணா திமுக காரன், புரட்சி தலைவர் புரட்சி தலைவியை நம்பிய அண்ணா திமுக காரன், அண்ணா பெரியார் பேரை சொல்ல திராவிட இயக்கத்துக்காரன், காவி கூட்டத்துக்கு கொத்தடிமையா இருக்கிற இந்த கூட்டத்தை ஒத்துக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் அதிமுகவை க்ளோஸ் பண்ணணும். துரோகம் சி வி சண்முகம் பேசுறாரு, துரோகிகளே நம்ம ஒழிக்கணும், கூட இருந்தே துரோகம் பண்ற யார் பண்றா? edappadi பழனிசாமி தான் துரோகி. யார் துரோகி? நான் சி வி சண்முகத்துக்கு சொல்றேன். இந்த கட்சி யாரால் உருவாக்கப்பட்ட கட்சி, எதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி, யார் பொதுச் செயலாளர், யார் தலைவர்ன்றதை இந்த ரெண்டு நாள் amitshah உட்கார்ந்து டெல்லியில உட்கார்ந்து edappadi ஒரு நாள் வான்றது, ஓபிஎஸ் ஒரு நாள் வான்றது, அண்ணாமலை ஒரு நாள் வான்றது, நயினார் நாகேந்திரன் வான்றது, எல்லாம் டெல்லிக்கு போயிட்டு இருக்கீங்களே, வான ரோசம் இருக்கா? எவ்வளவு பெரிய கட்சி அந்த கட்சி? இந்த கட்சியை நீங்க பின்னாடி உயிரோட்டம் வளர்க்க முடியுமா? காவி கூட்டத்துடைய கிளை கழகம் மாதிரி அதிமுக கொண்டு போயிட்டீங்களா? நீங்களா மனுஷங்களா? பாரதியார் சொன்ன மாதிரி சி நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு மானங்கட்ட பிழைப்பு.
நன்றி சார்.
நன்றி.